சந்தோஷம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்றைக்கு நாம நான்காவது காணொலியா உடல் எடையை பத்தி பார்க்க போறோம். ஏற்கனவே இதுக்கு முன்னால இரண்டு காணொலிகள்ல உடல் எடை அதிகரிக்கிறதுக்கான காரணம் என்ன, எந்த வயதுல அது அதிகரிக்கிறது, அதனால ஏற்படக்கூடிய உபாதைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி முதல் காணொலியா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், ஹோம் மேக்கர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கு உடல் எடை ஏன் அதிகரிக்கிறது, அதை எப்படி அவங்க உணவு கட்டுப்பாடின் மூலம் குறைத்து கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இன்னைக்கு நான்காவது காணொலியா நாம ஆசன பயிற்சிகளை பத்தி பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆசனத்துக்கு பேரு சுகமுத்ரா. இந்த ஆசனத்தை ஆண்கள் பெண்கள் எல்லாரும் செய்யலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யணும். காலம்பரை செய்யலாம், மத்தியானம் செய்யலாம், ராத்திரி செய்யலாம், நடுராத்திரி செய்யலாம், சாயந்தரம் செய்யலாம். எந்த வயது வித்தியாசமோ எதுவும் கிடையாது. முக்கியமா இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த பெண்கள் கண்டிப்பா இந்த ஆசனத்தை செய்யணும். இந்த சுகமுத்ராங்கிற ஆசனத்தை செய்தா இந்த நடு வயிற்று பகுதி ஒரு ஆறு மாசத்துல முழுமையா குறைஞ்சிரும். இந்த நடு வயிற்று பகுதி கண்டிப்பா குறைய ஆறு மாசம் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உடல் எடையை குறைக்க எந்த பயிற்சி செஞ்சாலும் இறுதி நிலையாகத்தான் இந்த நடு வயிற்று பகுதி குறையும் அப்படின்னு. அதனால் நீங்க தொடர்ந்து ஒரு ஆறு மாசம் செய்யணும். இப்ப இந்த சுகமுத்ரா பயிற்சி செய்முறையை காண்போம். காலை மடக்க முடியாதவங்க இது மாதிரி கட்டில்ல காலை தொங்க போட்டு உக்காந்துக்கலாம். முடிஞ்சா தரையில இந்த பாதம் ரெஸ்ட் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். கால் தொங்குற மாதிரி பண்ணிக்காதீங்க. அப்படி உங்க கட்டில உட்காரும் போது தரையில ரெஸ்ட் ஆகலைன்னா ஒரு பலகை ஏற்பாடு பண்ணிக்கங்க, இல்லாட்டி ஒரு தலையணை வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்ன பண்றோம், முதல்ல இடது பக்கம் குனியணும். ஏன் இடது பக்கம் குனியணும் அப்படின்னு பார்த்தா, நான் இடது பக்கம் குனியும் போது, அதாவது இங்க பாருங்க, இப்படி இடது பக்கம் நான் குனியிறேன். இப்படி நான் இடது பக்கம் குனியறதுக்கு என்னுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய தசை நார்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில எல்லா வேலையுமே வலது கையில தான் செய்வோம். அப்ப இந்த தசை நார்கள்லாம் எப்படின்னா இறுக்கம் இல்லாம கொஞ்சம் தளர்வான நிலையில இருக்கும். அப்ப இப்படி நான் இடது பக்கம் குனியும் போது என்ன ஆகும்னா, இது கொஞ்சம் இந்த குனியறதுக்கு சப்போர்ட் பண்ணும். நான் எடுத்த உடனே வலது பக்கம் குனிஞ்சேன்னா எங்கேயாவது பிடிச்சுன்றோம். ஏன்னா நாம இடது பக்கம் எந்த வேலையும் செஞ்சது கிடையாது. அப்ப இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய தசை நார்கள்லாம் என்ன பாருன்னா இறுகி போயிருக்கும். அப்ப கஷ்டப்படும், குனியறப்ப கஷ்டப்படும். அதனால என்ன பண்ணணும், இந்த குனியணும் அப்படின்னு நினைக்கிறப்ப இடது வலது குனியிற ஆசனங்கள் செய்யும் போது எப்பவுமே நாம முதல்ல இடது பக்கம் தான் குனியணும். அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, குனியும் போது எந்த காரணம் கொண்டு கையை அப்படி மேலெல்லாம் தூக்கி குனியக்கூடாது.
ஒரு ட்ரில் எக்ஸசைஸ் மாதிரி செய்யக்கூடாது. ஆசனம்ங்கிறது வேற, ட்ரில் எக்ஸசைஸ்ங்கிறது வேற. ஸ்கூல்ல பண்ற மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது. நல்லா கவனிங்க. ஏன்னா பொதுவா ஆசனம் செய்யணும் குனினோடனே எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு தவறு, கை அப்படி மேல தூக்கிட்டு அப்படியே குனிவோம், இப்படி குனிஞ்சு இப்படி போவோம், திரும்ப அப்படியே வரும். இதெல்லாம் போட்டோகிராஃபிக்கு அழகா இருக்கும், பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். ஆனா உடம்புல ஏதாவது ஒரு மசில்ல கேட்ச் வந்துடும். நாம வந்து இங்க உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு தான் ஆசனம் செய்ய போறோம். யாரும் மாடலிங்கா போறதுக்கோ இல்ல ஏதோ டெமோ காமிக்கிறதுக்கோ செய்ய போறதில்ல. நம்ம உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கணும். இப்ப கான்செப்ட் என்ன? குனியணும். குனியறதுக்கு கையை மேல தூக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இந்த கையை மேல தூக்கினோடனே இந்த மசில் எல்லாம் டைட் ஆயிடும். அப்ப நான் குனியறப்ப என்ன ஆயினா எங்கேயாவது மசில் கேட்ச் வந்துடும். அதனால எந்த காரணம் கொண்டு குனிய போறேன்னு கையை கண்டிப்பா மேல தூக்க கூடாது, இயல்பா குனியணும். இப்ப பாருங்க, இந்த குனியும் போது எப்படின்னா இந்த வயிறு இந்த தொடையில அமுங்குற மாதிரி குனியணும். நல்லா கவனிங்க. அப்படி நிமிர்ந்து உட்காந்துக்கிறேன். அதாவது இப்படி இல்லாம அப்படி நிமிர்ந்து உட்காந்துக்கிறேன். இந்த வயிறு அப்படிங்க பாருங்க, அப்படியே அமுக்கிண்டே வரேன், மார்பு வரைக்கும் அமுக்கிறேன். இந்த கையை கீழே வச்சுட்டு தலையை அப்படி தொங்க போட்டுக்கிறேன். மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும். மெதுவா தளர்த்திக்கிறேன். கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கணும். இமீடியட்டா வலது பக்கம் குனியக்கூடாது. திரும்ப என்ன பண்றேன், இப்படி வலது பக்கம் திரும்பிக்கிறேன். இந்த வயிறு இந்த தொடையில அமுங்குற மாதிரி அப்படியே அமுங்கிட்டே வருது. மார்பு பகுதி அமுங்குது. இப்ப தலை அப்படி வெளியில வந்துருச்சு. எனக்கு பயிற்சி இருக்கிறதுனால தலை இவ்வளவு தூரம் வருது. நீங்களும் உடனே மாஸ்டருக்கு இவ்வளவு வெளியே வருது, நம்மளும் வெளியில வரணும்னு ரொம்ப பிரயாசம் எடுக்கக்கூடாது. சாதாரணமா குனிஞ்சா போதும். ஆனா இந்த வயிறு இந்த தொடையில அமுங்கி இருக்கணும், அதுதான் கான்செப்ட். அப்படி குனிஞ்சு குனிஞ்சதுக்கு அப்புறம் மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும். நல்லா டீப் இன்ஹேல், டீப் எக்ஸேல்.
கூட்டிட்டு வரணும். அப்போ அங்கே கூப்பிட்டு அங்கே தானே வச்சுருக்கோம். எங்கே உங்களுக்கு? உங்ககிட்டயா?
தளர்த்திக்கிறேன். இதுக்கு பேரு சுகமுத்ரா. இது இந்த பக்கவாட்டுல இருக்கக்கூடிய தசைகளை குறைக்கும். நடு வயிறுல இருக்கக்கூடிய தசையை குறைக்கக்கூடிய ஆசனம் என்னங்கிறத நாளை காண்போம். சந்தோஷம்.